ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அணுவும் ஆகாசையும் தனியாக விட்டுட்டு அபியும் ராகவும் தனியாக போயிடுறாங்க. நல்லபடியாக அவள் தன்னோட காதலை சொல்லட்டும் அனு அப்படின்னுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அனு முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். ஆகாஷ் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. முத முதல்ல உங்களை நான் கோயிலில் வச்சு தான் சந்தித்தேன். ஆமாங்க, ரெண்டு பேரும் முட்டிக்கிடுவாங்க, அவங்களுக்கே தெரியாமல் முட்டிக்கிறாங்க. ஆனால் அப்போவே ஆகாஷ் வந்து தன்னோட காதலை அப்படி வெளிப்படையாக காமிக்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ளே அணுவையும் ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே திரியிறாங்க. கொலுசு எடுத்து கொடுக்குறாங்க, அணு விட்டு கொலுசை அது அதுன்னு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாங்க, தாலி வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சென்னையை விட்டு அணு கோயம்புத்தூருக்கு போயிடுறாங்க. கோயம்புத்தூருக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டே அணு ஆகாஷும் ராகவும் போகிறாங்க. ஆனால் அணுவோட ஆகாஷோட காதல் ஜெயிச்சதுக்கு காரணம் ராகவ் தான். ராகவ்னால தான் அங்கே கோயம்புத்தூருக்கு போனாங்க. அங்கே போய் படாத பாடுபட்டு அணு மனசில் இடம் பிடிச்சாங்க. ஆனாலும் அணு வெளியில் சொல்லலை. பாம்பெல்லாம் கடிபட்டுச்சு, உயிர் போக மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளால் அணுவுக்கு ஆபத்து, கெட்ட பேரை உருவாக்குறாங்களே இந்த ஊர்க்காரங்க அப்படின்ட்டு அந்த ஊரை விட்டு கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இத்தனை நடந்து இவ்வளோ கரடு முரடு காடு மேடெல்லாம் தாண்டி வந்து தன்னோட காதல் கை கூடிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில் ஆகாஷ் அப்படியே சந்தோஷம் தாங்கலை. அப்படியே பொங்கப்பானை பொங்கி வர்ற மாதிரி வெள்ளை வெள்ளேன்னு முகம் பளிச்சுன்னு இருக்கு. அதே மாதிரி அணுவும் வர்றாங்க. உங்களை கோயிலில் வச்சு சந்திச்சேன், என்னோடய மனசில் இருக்கிற முதல் காதலை, என்னோடய ஆசையை அப்படியே உங்ககிட்ட கோயிலில் வச்சு சொல்லணும்னு தான் இங்கே கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னு ஆகாஷை பார்த்து சொல்கிறாங்க. இப்போ சொல்கிறேங்க, என் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, உங்கள் நினைவுகள் தான் இருக்குது, உங்களோட காதல் தான் இருக்குது அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க அனு. அதை சொன்னதை கேட்டதுமே ஆகாஷ் அப்படியே வானமே கேட்குற அளவுக்கு கத்தி சொல்கிறாரு, அனு என் காதலை ஏற்றுக்கிட்டாங்க, அனு எனக்கு லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. ஒரு மான்குட்டி போல், சின்ன குழந்தை போல் துள்ளி குதிக்கிறாங்க. ஆகாஷும் அனுவும் அப்படி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட என்னோடய காதலை நான் மறைச்சதுக்கு அப்படிங்கிறாங்க. அட விடுங்கங்க, அது போயிட்டு போகுது, இப்போ நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கல்ல அது போதும் எனக்கு அப்படிங்கிறாங்க ஆகாஷ். ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன பண்ணுறதுனே என்ன சொல்கிறதுனே புரியலை அவருக்கு. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது அப்படிங்கிற மாதிரி புனிதமானது புனிதமானதுன்னு அவருக்கு காதுக்குள்ளே ரிங்காரம் விடுது. அவர் அப்படியே சந்தோஷம் தாங்க முடியலை. அது அப்புறம் அங்கேருந்து அபியால் அங்கே இருக்க முடியல, வாங்க நம்ம போய் பார்த்தே தீரணுங்கிறாங்க. ராகவ் எப்படியோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனாலும் அபி கேட்கல. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட காதலை சொல்லிட்டதா அப்படின்னு அபிக்கிட்ட அனு சொல்லிடுறாங்க. அங்கே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத வச்சே இவங்க கண்டுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அக்காலும் தங்கச்சியும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா டே ஆகாஷ் அப்படிங்கிறாரு ராகவ். அண்ணா தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்லி ராகவை போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க ஆகாஷ். இந்த அளவுக்கு இப்போ என்னோடய காதல் இவ்வளோ கோயிலில் வந்து புனிதமான இடத்துல நிறைவேறி இருக்குது, இவ்வளோக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு முதல் காரணம் எல்லா காரணமே நீந்தாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்காத குறையா அப்படி கட்டி பிடிக்கிறாங்க. தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் விடுறா, அதனால் என்னடா, இல்லைண்ணா உண்மையிலே நீங்கள் மட்டும் இல்லைண்ணா எனக்கு இது சாத்தியமே இல்லைண்ணா, நீங்கள் தானே என் தெய்வமே, நீங்கள் தானே என் வாழ்க்கையே. அப்புறம் அனு யார்ரா, ஐயோ அண்ணா அப்படி இல்லைண்ணா, நீங்கள் இல்லைண்ணா என் அனு எனக்கு கிடச்சிருக்காதுண்ணா அப்படிங்கிறாங்க. விட்றா விட்றா, சரிடா விட்றா, என் பெத்த அம்மா அப்பா கூட என் காதலையோ என்னோடய மனசையோ புரிஞ்சுக்கல, நீங்கள் தான் என் மனசை புரிஞ்சுட்டு இப்போ என் அனு என் கைக்கு கிடச்சிட்டா அப்படின்னு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அவர் வாட்டுக்கு தள்ளுறாரு, புலம்பி தள்ளுறாங்க. உடனே குட்டி பாஸ் மனசில் இருக்குது நிறைவேறிச்சு, நிறைவேற்றிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அபி, அதுக்கு நீயும் ஒரு காரணம் தான் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க பாஸ், என் அக்காவோட காதலுக்காக தான். ஆனாலும் கள்ளி என் அக்காவே மறைச்சிட்டாளே, சரி விடுங்க விடுங்க, சந்தோஷமானது, இப்போதைக்கு என் பழசெல்லாம் பேசிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. சந்தோஷமாக அப்படியே பிரிய மனசே இல்லாமல் பிரியிறாங்க. அபி இருந்துட்டு வாக்கா சீக்கிரம் போவான், அத்தை ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு நம்மளை போட்டு பிடுங்கி எடுத்துரும் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷங்கிறாங்க ஆகாசு. டே இனிமேல் உனக்கு தாண்டா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க ராகவ். அப்படியே பிரிய மனசே இல்லாமல் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அதே சந்தோஷத்தோட வேகமாக வீட்டுக்கு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கட்டி பிடிக்கிறாங்க. நம்ம நிறையா படத்துலலாம் பார்த்துருப்போம், காதல் வந்தோன்னே துள்ளி குதிப்பாங்க பாருங்கள். ஜோதிகா ஒரு பாட்டில் ஆடுவாங்கள்ல, காதல் வந்ததும் கன்னியின் உள்ளம்னு. அந்த மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா காளையின் உள்ளம் துள்ளி குதிக்குது. போய் முரளியும் அவங்க அக்காவையும் கட்டி பிடிக்கிறாங்க. அப்படியே சந்தோஷத்தில் எல்லாத்துலேயும் அப்படி குதிக்கிறாங்க. சந்தோஷமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ட்டு அப்படியே முரளி பார்க்குறாங்க. இவன் என்ன சந்தோஷமாக இருக்குங்கிறானே அப்படின்னு, என்னடா அடி வயிற்றுல புளியை கரைக்கிறியே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அனு லவ்வை ஏற்றுக்கிட்டா அப்படிங்கிறத ஓப்பனாக உடைக்க போகிறாரா இல்லையாங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.